Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அடுத்து என்ன நடக்குது? ஒரு நெருப்பு இறங்கி வருகிறது. ஆமென்.
Amen.
எதுக்குங்க அந்த நெருப்பை இயேசு அனுப்புகிறார்? பெந்தகோஸ்து நாளில் இந்த தூய ஆவியார் தங்கும் உடலில் நெருப்பை அனுப்புகிறார். எதற்கு அந்த நெருப்பை அனுப்புகிறார்? வானகத்தண்டை நடாத ஊனியல்பு இச்சைகள் எரிக்கப்பட வேண்டும். லூக்கா 12:49 வாசிக்கின்றோம். மண்ணுலகில் தீய மூட்ட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது என் விருப்பம் என்று இயேசு சொன்னார். ஆமென்.
Amen.
ஆமென். உன் இருதயத்துக்குள்ள ஒரு நெருப்பு இறங்கி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
Amen.
அதை அணைக்காமல் பார்த்து கொள்ளணும். உன் வாயில இரைச்சல் இருக்கணும். அதுதான் அது அணைந்து போகாமல் பாதுகாத்துக் கொள்ளும். அப்போதான் பரிசுத்தம் உண்டாகும். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
அது என்ன ஊனியல்பு இச்சைகள்? வானகத்தண்டை நடாத நாற்றுக்கள். கலாத்தியர் 5:19 முதல் 21. ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை வேசித்தனம், கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீட்டம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவையாகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதையே மீண்டும் சொல்லி எச்சரிக்கிறேன். இந்த சாத்தானுடைய சுபாவம் உன்னில் எரிக்கப்பட வேண்டும். ஏன் நீ பரலோக ராஜ்யம் வர முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
அதுக்குத்தான் நெருப்பு போடுகிறார். ஆமென்.
Amen.
Hallelujah.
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 இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அயல் மொழிகளில் அவர்கள் எல்லாரும் சுதித்தார்கள். கடவுளை அயல் மொழிகளில் சுதித்தார்கள். பாபேல் கோபுரத்திலே மொழியிலே குழப்பம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்த போது அவரவர் மொழிகளிலே கடவுளை புகழ ஆரம்பித்தார்கள். அயல் மொழிகளில் சுதிக்க உங்க வாயை பழக்கணும். ஆமென்.
Amen.
ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துவோம். முழங்கால் படியிட முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுவோம். அப்பாவினுடைய அன்பு ஊற்றப்படுவதற்காக நன்றி செலுத்துவோம். இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவி எடுப்பதற்காக நன்றி செலுத்துவோம். இயேசு ராஜா உங்களை இருதயத்தில் நிறைஞ்சு நிற்பதற்காக நன்றி செலுத்துவோம். இயேசு சுவாமி இரக்கமாயிருங்க. மீண்டும் ஒரு முறை உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கல்வாரி சிந்திய ரத்தத்தால் ஒரு முறை கழுவிருங்க ஆண்டவரே.
இவர்கள் அறிந்தும் அறியாமையில் செய்த 2025ஆம் ஆண்டிலே எல்லா பாவங்கள், பலகீனங்கள், பிசாசின் போராட்டங்கள், குடி பழக்கங்கள், கெட்ட நடத்தைகள், கோபம், வெறுப்பு, கசப்பு, எரிச்சல், சண்டைகள், இயேசு சாமி வானகத்தந்தை நடாத நாற்றுக்கள் இயேசுவின் நாமத்தில் வேரோடு பிடுங்கி எறிகிறோம் அப்பா. உங்க ரத்தத்தை ஊற்றிருங்க ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளை ஒரு முறை கழுவிருங்க இயேசப்பா. எல்லா பாரம்பரியம் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. மனச்சாட்சியை கழுவுங்க ஆண்டவரே. குற்றப்படுத்துகிற ஆவிகளை கழுவிருங்க இயேசப்பா. உங்க ரத்தத்தை நீர் ஊற்றி கழுவுவதற்காக நன்றி, தூய்மைப்படுத்துவதற்காக நன்றி, ஒரு புதிய பிறப்பை கொடுப்பதற்காக நன்றி, ராஜாவாக இருதயத்தில் நிறைஞ்சு நிற்கின்ற கிருபைக்காக நன்றி.
நன்றி நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி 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 இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி
பரிசுத்த ஆவியானவரே, பெந்தகோஸ்து நாடி தீ நாக்கு வடிவில் இறங்கிய நெருப்பு இறங்கட்டும் பா.
நன்றி இயேசு, நன்றி இயேசு,
ஒரு கொடுங்காற்று வீசட்டும், ஒரு இரைச்சல் உண்டாகட்டும்.
நன்றி நன்றி
ஆமென், அல்லேலூயா. பரிசுத்தர், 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 இரைச்சல் உண்டாகட்டும், நெருப்பு இறங்கட்டும், பற்றி எரிந்து கொண்டே இருக்கட்டும், அயல் மொழிகளில் சுதைக்கட்டும் அப்பா.
ஆமென். ஆமென். இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி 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 நன்றி
நன்றி அப்பா. அக்கினி போடுவதற்காக நன்றி. பிசாசு கிரியைகள், பாவம், சாப, நோய், பிசாசின் கிரியைகள், பேய் எல்லாம் எரிக்கப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு,
நீர் கொண்டு வந்த சந்தோஷம், சமாதானம், பரிசுத்தம், நன்மைத்தனம் பெருக்கெடுக்கட்டும்.
நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி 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 இயேசு,
பரலோக ராட்சியம் உரிமையாகட்டும். இதோ உன் தாய் அன்னை மரியாள் அம்மாவுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
அம்மாவை போல் அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தூய ஆவியானவரை நாங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு எங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக அர்ப்பணித்து பரிசுத்த சந்ததிகள் தலைமுறை தலைமுறையாக உண்டாகட்டும்.
நன்றி நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி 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 இயேசு, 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 நன்றி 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 நன்றி
பரிசுத்த சந்ததிகளை இந்த உலகத்தில் நாங்கள் விட்டுவிட்டு பரிசுத்தமான பரலோக ராட்சியம் வந்து சேர தந்தையின் திருவிடம் அன்னை மரியாளை நிறைவேறியதை போல எங்கள் குடும்பம், சபை, திருச்சபையில் நிறைவேறட்டும். அப்படி ஆசீர்வதிக்கின்ற கிருபைக்காக நன்றி.
நன்றி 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 நன்றி.
அனைத்து புகழும் மகிமையும் உமக்கே கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எழுந்து நிற்போம். தூய ஆவியின் அபிஷேகத்திற்காக ஆண்டவருடைய ஆவியானவர் அவரை நிரப்பினார். ஆண்டவருடைய ஆவியான அவர் ஆண்டவரை பாடினார், ஆண்டவரை போற்றினார். ஆவியானவர் இறங்கினார். நல்லா ஜெபிக்கணும், நல்லா துதிக்கணும், இறை வார்த்தையை கேட்கணும், படிக்கணும். ஆவியானவர் கேட்கணும், படிக்கணும், ஆவியானவர் இறங்குவார். வார்த்தை பிரகாரம் நடக்கணும், ஆவியானவர் இறங்குவார். மற்றவங்களை மன்னிக்கணும், அவங்கள மன்னிக்கணும், ஆவியானவர் இறங்குவார். நம்ம முற்றிலும் மரியாள் போல ஒப்பு கொடுக்கணும், ஆவியானவர் இறங்குவார். கேட்கணும், உங்க தூய ஆவியானவர் இறங்குவார். கேட்கணும், உங்க தூய ஆவி வேணும் ஆண்டவரே, ஆவியானவர் இறங்குவார். Praise the Lord.
Praise the
கேட்கலாமா? இன்னொரு முறை கேட்க போறோம். யாரை கேட்க போகிறோம்? இயேசு கிட்ட வந்தா யாரை தருவார்? இயேசு சமாரிய ஆவி, ஆவி பாத்தீங்களா? மக்தலேன் மரியாளுக்கு யாரை கொடுத்தார்? தூய ஆவி. பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா பரிசுத்தம், பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா நல்ல ஜெபம், பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா பைபிள் படிப்போம், பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா சுகம், பரிசுத்த ஆவி வந்துட்டார்னா விடுதலை, மீட்பு. இன்னைக்கு நாம கேட்க போகிறோம், ஒரே மனதோடு கேட்க போகிறோம். அப்பா உங்க ஆவியை கொடுங்கப்பா, கேளுங்க. அப்பா உங்க ஆவியானவரை கொடுங்கப்பா, கேளுங்க.
உங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கட்டும் அப்பா.
உங்க பிள்ளை நானு, உங்க மகன் நானு, உங்க மகள் நானு, உங்க தூய ஆவியை கொடுங்க, அன்பின் ஆவியை கொடுங்க, ஜெப ஆவியை கொடுங்க.
தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கட்டும்
இயேசுவே உங்களை நம்புறேன், உங்க ஆவியை கொடுங்க. சொல்லுங்க, இயேசுவே உங்களை நம்புற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியை கொடுங்க, கொடுங்க, என்னை நிரப்புங்க. ஆசைய அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. தென் ஓப்பல பலிக்கிறவா பெந்தகோஸ்தே நாளில் இறங்கிய வானம் திறக்கப்படுவதாக, ஆவியானவர் இறங்குவாராக, நெருப்பு இறங்குவதாக. இந்த இருந்தை பங்கு முழுவதிலும் ஆவியானவர் இறங்கட்டும் ஆண்டவரே. ரூபரா ரூபரா, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி நாவு வடிவில் ஆவியானவர் வல்லமையாய் இறங்கட்டும், இறங்கட்டும். சோபி கலமலா தோபி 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 தோபி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ரமா ரமா சோபி கலமலா. நல்ல கரங்களை ஆவியானவர் இறங்குகிறார், அக்கினி போடுகிறார். பெந்தகோஸ்தே நாளில் வந்த வல்லமை, உம் ஆவியாரை பொழிந்த அந்த வல்லமை இறங்கட்டும் அப்பா. இயேசுவே இறங்கட்டும்.
பெந்தகோஸ்தினாளில் வந்த வல்லமை, ஆவியாரை பொழிந்த அந்த வல்லமை.
இந்த இருந்த பங்கில இந்த ஆவியானவர் இறங்கட்டும். ஒவ்வொரு மகனும் மகளும் அப்போரம் மாறா சப்பாலே. வல்லமை வல்லமை வாக்களித்த வல்லமை, வல்லமை வல்லமை உன்னதத்தின் வல்லமை, வல்லமை வல்லமை வாக்களித்த வல்லமை, வல்லமை வல்லமை உன்னதத்தின் வல்லமை. பொழிய வேண்டும் வல்லமை, இறங்க வேண்டும் வல்லமை, ஊற்ற வேண்டும் வல்லமை, நிரப்ப வேண்டும் வல்லமை, இறங்க வேண்டும் வல்லமை.
இறங்க வேண்டும் வல்லமை, ஊற்ற வேண்டும் வல்லமை, நிரப்ப வேண்டும் வல்லமை.
ஓ பலவி சோபர பலா கலபலா ரீபர வாக்கலபலி சபலபலா.
பெந்தகோஸ்தினாளில் வந்த வல்லமை, ஆவியாரை பொழிந்த அந்த
அப்பா கொடுங்க சோப்பலபலி. ஆவியானவர் இறங்குங்க.
முத்திரையிடுங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, சுகப்படுத்துங்க, விடுதலை கொடுங்க.
வல்லமை ஆவியாரை பொழிந்த அந்த வல்லமை.
அப்பர மாக்கல பலைக்கரமாலா ஓ பலபலி ஓ பலபலி. இப்பொழுது நற்கருணை வாங்க வருவது போல அந்தந்த பகுதியில் ரெண்டு ரெண்டு பேரை வாங்க. தந்தையும் நானும் உங்கள் நெற்றியிலே, கையில யாரும் கேட்க கூடாது, நெற்றியிலே அபிஷேக எண்ணெய் பூசி அவருடைய முத்திரையிடுகிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு ஓர மாலா மாலா பலா மாலா மாலா பலா.
கேட்கும் போது கீழ்ப்படியும் போது அருளப்படும் வல்லமை, தாகத்திலே ஊற்றப்படும் வல்லமை, விசுவாசத்திலே பெருக்கெடுக்கும் வல்லமை, நற்கொடையின் வல்லமை, நன்மை செய்யும் வல்லமை, பாவம் போக்கும் வல்லமை, தாகம் தீர்க்கும் வல்லமை, இறை அன்பின் வல்லமை, தாகம் தீர்க்கும் வல்லமை, இறை அன்பின் வல்லமை, இணையில்லா வல்லமை, இனிமை மிகு வல்லமை, நறுமணத்தின் வல்லமை, நாளில் வந்த வல்லமை, உம் ஆவியாரை பொழிந்த அந்த வல்லமை, பெந்தகோஸ்தி நாளில் வந்த வல்லமை, உம் ஆவியாரை பொழிந்த அந்த வல்லமை. ஜெபிக்கும் போது இறங்க வேண்டும் வல்லமை, உம்மை துதிக்கும் போதும் இறங்கவே, பேசும்போது இறங்க வேண்டும் வல்லமை, கை நீட்டும் போதும் இறங்க வேண்டும் வல்லமை, அபிஷேக வல்லமை.
இருக்கின்றன. இன்னும் நிறைய ஆசீர்வாதம், விண்ணக மண்ணக ஆசீர்வாதம். மாண்புயர் கீதத்தை பாடுவோம். ஆண்டவர் இயேசு இந்த பங்கிலே யார் யார் ஒரு ஆண்களுக்கு கால் பாதம் எரிச்சல், பெண்களுக்கு மூட்டு வலி, வயிற்றுல பிரச்சனை, கேஸ்ட்ரிக் ட்ரபுள், அல்சர் நோய், அவுப்பரவ சமிக்கிறவள் ஆண்டவரே நிறைய உடம்பு எலும்பு மார்பு நெஞ்சு வலி நிறைய ஆண்டவர் சுகம் தந்திருக்கிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அபிஷேகம் பெருக்கெடுத்து ஓடுது. இனிமே இந்த பங்குல மாற்றம், புதிய வாழ்க்கை. இன்னையிலிருந்து புதிய பங்கு, இருந்தை பங்கு இல்லை, இந்த ஒளியின் பங்கு, அபிஷேகத்தின் பங்கு, ஆசீர்வாதமான பங்கு. எல்லா குடும்பத்தையும் ஆண்டவர் மீட்டுட்டார். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. Praise the Lord. எனவே உங்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன். இதை எவ்வளோ பேர் என்னைக்கு தான் மகிழ்ச்சி, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம், எல்லாரையும் ஆண்டவர் ஒன்று சேர்த்துட்டார். எனவே நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை சிறப்பாக செய்திருக்கிறார். உங்களை எல்லாம் ஒழுங்கு இந்த முதல் சனிக்கிழமை எனக்கு எப்படியாவது இருந்த பங்குல இந்த ஜூபிலி ஆண்டுல ஆண்டவரே இந்த 6ஆம் தேதி முடியறதுக்குள்ள அங்கே போயிடணும், அந்த மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், அற்புதம் நடக்கணும்னு ஜெபம் பண்ண தந்தை கரெக்டாக அந்த முதல் சனி ஏற்றுக்கிட்டாரு, ஏற்பாடு செய்தார். நீங்களும் தந்தையின் மூலமாக ஆண்டவர் கொடுத்த அழைப்பை ஏற்று எல்லாருமே பங்கு முழுவதும் எல்லாம் விடுமுறையில் இருக்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து வந்து ஜெபிச்சிங்க, ஆண்டவர் ஆராதிச்சிங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இம்மானுவேல் யார்? நம்மோடு இருப்பவர். இயேசு உங்களோடு இருக்கிறாரு, தொடர்ந்து இருப்பாரு, சுகம் தருவார், நலம் தருவார், நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. எனவே பேராயர் சார்பிலே, அருங்கொடை பணிக்குழு சார்பிலே இந்த ஜூபிலி ஆண்டு கொண்டாட்டத்தை நம்முடைய பங்கிலே மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அருள் தந்தை பங்கு தந்தை கஸ்பார் அடிகளுக்கு கரங்களை தட்டி நன்றி. Praise the Lord. மகிழ்ச்சி. நல்ல ஒரு இளைஞர் இயக்குனர் தங்கை, நல்ல ஒரு அன்பு தந்தை, எனக்கு ஒரு நல்ல ஒரு பிடித்தமான ஒரு குரு, புன்முறுவலோடு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து கொடுத்தவர். எனவே நல்லா பாடுறாரு, ஜெபிக்கிறார். எங்களுடைய அருங்கொடை பணிக்குழுவில் அவரும் ஒரு உறுப்பினர், நல்லா ஜெபிக்கக்கூடிய ஒரு தந்தை, இறைவாக்கு வரம். எனவே எல்லாவற்றிற்காக தந்தை அவர்களை நான் பாராட்டுகிறேன். தொடர்ந்து அவர் எங்கள் குழுவில் இருந்து நிறைய காரியம். அடுத்தது விழுப்புரத்திலே ஒரு 2 நாள் அருங்கொடை மாநாடு. விழுப்புரம் மறைவட்டத்திலே எல்லா பங்கு மக்களும் பங்கு தந்தையர்கள் பேராயரோடு இணைந்து ஒரு 2 நாள் கூட்டம் வச்சிருக்கிறோம். இது முதல் கட்டம். அது பெரிய விழா நடக்கும். அதிலேயும் வருக என்று உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். Praise the Lord. பங்கு தந்தைக்கு நன்றி. உங்க எல்லாரையும் மீண்டும் சந்தித்தலே ரொம்ப மகிழ்ச்சி, கொள்ளை மகிழ்ச்சி, எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. உங்களோட பேசுவதற்கு, உங்களை பார்ப்பதற்கு எவ்வளோ பேரை அன்னைக்கு பார்த்தேன். இன்னைக்கு நிறைய புதுமுகம்தான் இருந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி. இந்த பங்கிலே ஒரு ஜெபிக்க ஆண்டவரை கொடுக்க நல்ல ஆசீர்வாதம். எனவே பங்கு மக்கள் எல்லாருக்கும் அன்றிலிருந்து இன்று வரை என்னோடு உறவு, தொடர்பு, தோழமை, நல்ல முறையில் ஒத்துழைப்பு எல்லாம் கொடுத்தீங்க. எல்லாவற்றிற்கும் நன்றி. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. யார் யாரெல்லாம் எங்க ஜெப குழுவில் சேர போறீங்க?
அல்லேலூயா கோஷ்டி கிடையாது. அபிஷேகத்தை பெற்றவர்கள், ஆவிக்குரிய மக்கள், அருங்கொடை பணிக்குழு. இப்ப பாத்தீங்களா, இதெல்லாம் ஐடி கார்டு போட்டிருக்கிறோம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் எங்களோட சேர்றீங்களோ இன்னைக்கு நாங்க உங்களுக்கு ஐடி கார்டு இன்னைக்கே கொடுத்துருவோம். நீங்களாம் எங்க குரூப்ல சேர்ந்துருவீங்க. ஃபாதர் வழி நடத்துவார். பங்குல தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து பயிற்சியெல்லாம் கொடுப்போம். விழுப்புரம் அப்படியெல்லாம் பயிற்சி கொடுப்போம். யார் யாருக்கு ஆசையா இருக்குது, யார் யாரெல்லாம் ஜெபிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், ஆண்டவரோடு இணைந்து செயல்படணும், அப்படிப்பட்ட கை தூக்குங்க பார்க்க. யார் யார் எவ்வளவு பேரு? Praise the Lord, ஹல்லேலூயா. கை தூக்குனவங்கெல்லாம் சிஸ்டர் இருப்பாங்க. இன்னும் நம்ம சிஸ்டர் யார் யார் இருக்காங்களோ பெயர், உங்க பேரை கொடுக்கணும், உங்க நம்பர் கொடுக்கணும். வாட்ஸ்அப் உங்களெல்லாம் குழுவில் சேர்த்து இருந்தை குழு அப்படின்னு போட்டு உங்களுக்கு வந்து விழுப்புரம் மறைவட்ட அருங்கொடை பணிக்குழு, அதில் நீங்களாம் இருப்பீங்க. நாங்கள் கொடுக்குற எங்கெங்க போகிறோமோ அதெல்லாம் இந்த YouTube channel Father K.A. Jesu Nazarene அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா.
பங்கு இறை மக்கள், பக்த சபைகள், பாடற் குழுவினர், வேதியர், இன்னும் சிறப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுவர் சிறுமியர், பீடச் சிறுவர்கள், இப்படி எல்லோர் சார்பிலும் அவரை வாழ்த்துவதோடு அவருடைய பணிகளுக்காக நாம் ஜெபிப்போம். இந்த பணி ரொம்ப சிரமமான பணி. ஏனென்று சொன்னால் எந்த பொருளாதார உதவியும் இல்லாமல், மறை மாவட்டத்தினுடைய எந்த உதவியும் இல்லாமல் அவராகவே முன்வந்து இதற்காக நிறைய சிரமங்கள், நிறைய பொருளுதவிகள் தேவைப்படுகின்றன. இந்த நாளிலே அவர் சிறப்பாக நம்முடைய பங்கிலே இந்த புத்தாண்டிலே இந்த அபிஷேக கூட்டத்தை நமக்காக நிகழ்த்தி எல்லா நோயிலிருந்து வல்லமையோடு விடுதலையை நாம் பெற்று மகிழ்ந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய அருட்தந்தையவர்களை பாராட்டி வாழ்த்தி அவருடைய பணிகள் இந்த புத்தாண்டிலும் சிறக்க இந்த யூபிலி ஆண்டினுடைய நிறைவிலே நம்முடைய பங்கிற்கு இந்த நாளிலே வந்து சிறப்பான விதத்திலே இந்த திருப்பலி கொண்டாட்டம், நற்கருணை ஆராதனை, குணமளிக்கின்ற அபிஷேக இந்த ஆராதனை வழிபாடு இவைகளையெல்லாம் நமக்காக செய்திருக்கிற நம்மீது பாசம் கொண்ட அக்கறையோடு நிகழ்த்தி இருக்கிற நம்முடைய பாசத்திற்குரிய அருட்தந்தை இயேசு நசரேன் அவர்களுக்கு நம்முடைய ஊர் பெரியவர்கள் சார்பாக பொன்னாடை அணிவித்து நம்முடைய பங்கின் சார்பாக நம்முடைய எளிய காணிக்கையை அவருக்கு சமர்ப்பித்து மகிழ்கின்றோம். சிறப்பாக நம்முடைய அருட்தந்தையுடன் இணைந்து இந்த நாளில் நமக்காக ஜெபித்திருக்கிற நம்முடைய பாசத்திற்குரிய அருட்சகோதரி ஸ்பான்ஸ் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய ஊர் பெரியவர்கள் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தி நம்முடைய வாழ்த்துக்களையும் அவருடைய பணிகள் சிறக்க அவருக்காக ஜெபித்து இந்த பொன்னாடை போர்த்துகிறோம்.
Thank you, sister. நம்முடைய அன்பு இளைஞர்கள் இந்த லைவ் டெலிகாஸ்ட் மற்ற இந்த பாடல் ஒருங்கிணைத்து சிறப்பாக அருட்தந்தையோடு சேர்ந்து பயணிக்கிறார்கள். ஆகவே பயணம் செய்யும் திரு அவையோடு இந்த புதிய ஆண்டிலே நம்முடைய அருட்தந்தை அருட்சூரோடு இணைந்து அவர் தொடர்ந்து பயணம் செய்ய இறைவன் அவர்களுக்கு ஆற்றலையும் பலத்தையும் தூய ஆவியுடைய வரங்களையும் பொழிய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய இளைஞர்கள் இருவரையும் அன்போடு வாழ்த்தி பாராட்டி அவர்களையும் இந்த பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம். நம்முடைய பாடற்குழுவினருக்கும் சிறப்பான நன்றியும் வாழ்த்துக்களும். இறை மக்கள் இவ்வளவு நேரம் உண்மையிலேயே எல்லாருமே சேர்ந்து வந்தாங்க. ஃபாதர் கொஞ்சம் ஆரம்பித்து கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட எல்லாரும் பழைய பங்கு சாமியாரை பார்க்கணும் அப்படிங்கிற பாசத்தோடு எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கிறாங்க. சின்ன குழந்தை முதல் வயதான தாத்தா பாட்டி வரை எல்லாருமே வந்திருக்கிறாங்க. வெளியில் உள்ள இடம் பத்தல எல்லாம் வெளியில் இருக்கிறாங்க. நான் தான் சுற்றி வந்தேன் ஒரு ரவுண்டு. அதனால் எல்லோருமே வந்திருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறையாக எங்களுடைய இருந்தை பங்கின் சார்பாக நம்முடைய பாசத்திற்குரிய முன்னாள் பங்கு தந்தை அப்படின்னு சொன்னாதான் இன்னும் ஒரு உரிமையோடு நம்ம சொல்லலாம். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் அவருடைய புதிய ஆண்டில் எடுக்கிற எல்லா பணிகளும் சிறக்க அன்போடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். Thank you so much father.
மீண்டுமாக உங்கள் எல்லா